Hi friends, welcome to Sangavi Samayal. Happy Sunday. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான்வெஜ் என்ன வாங்கியிருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாவல் மீன் வந்து இது நாட்டு வாவல், அது வந்து ஃப்ரைக்காக வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் வந்து டைம் ஆகிடும். நான் வந்து எப்போவுமே எவ்ரிடே 12:45க்குலாம் வீடியோ போட்டுருவேன். ஆனால் இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே லேட் ஆகிடும். என்னது மூளையா? ஆட்டு தலைகறி தான் நம்ம வீட்டில் வாங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி மட்டனை விட மட்டனுடைய பேர் பார்ட்ஸ்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்களும் வாங்கி செஞ்சு கொடுங்க. இது வந்து பிரைன் பொட்டலம் கட்டி கொடுத்துருக்குறாங்க ஆட்டோடைய மூளை. அடுத்தது இது வந்து தலைகறி. இதுக்கப்புறம் தான் கழுவி சுத்தம் பண்ணி செய்யணும். மீடியமான சைஸில் ஒரு தலைகறி. அது அப்படி தான் இப்படி தான் இருக்கும். அதோட காது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆட்டு தலைகறி குழம்பு நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன வாங்குனீங்க நான்வெஜ்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த லஞ்ச் மெனு வீடியோவை நான் இன்க்ளூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். Okay, bye friends.